கதை நேரம்.
சிந்துபாத் கதைகள். யானை காடு. போன கதையோட தொடர்ச்சி. அந்த பட்டணத்துக்கு போனதும் அங்க இருந்த சந்தையில எங்களை எல்லாம் வித்துட்டு அவங்கெல்லாம் திரும்பவும் போயிட்டாங்க. அதாவது அந்த காலத்துல எல்லாம் மிருகங்களை போல மனுஷங்களை கூட சந்தையில வித்துக்கிட்டு இருந்தாங்க. நான் சொல்றது பல நூறு வருஷங்களுக்கு முன்னாடி, சரியா? அதுபடி அந்த பட்டணத்துக்கு போனதும் அங்க அடிமைகளை விற்கிற சந்தையில எங்களை வித்துட்டு அவங்கெல்லாம் போயிட்டாங்க. என்னையோ ஒரு பணக்காரன் வேலை பேசி வாங்கிக்கிட்டான். இவனோ என்னோட அதிர்ஷ்டவசமாக நல்லவனாக இருந்தான். அதனால என்ன அவன் அடிமை போலவே நடத்தல. எனக்கு சாப்பிடுறதுக்கு சாப்பாடும் போட்டுக்க துணியும் கொடுத்து அன்பாகவே நடத்தினான். ஒரு நாள் அவன் என்கிட்ட, உன்னோட பேரு, ஊரு, தொழில் இதெல்லாம் என்ன அப்படின்னு கேட்டான். நானோ அவன்கிட்ட, எனக்கு பிரயாணம், வியாபாரம் இது ரெண்டத்தையும் தவிர வேற எதுவுமே தெரியாது அப்படின்னு சொன்னேன். இத கேட்டதும் அவனோ, ஓஹோ, உனக்கு வில் வித்தை தெரியுமா அப்படின்னு கேட்டான். அதுக்கு நானோ தெரியும்னு சொன்னேன். அதனால அவன் வில்லும் அம்புகளும் கொண்டு வந்து எனக்கு கொடுத்து ஒரு யானை மேல ஏற சொன்னான். அந்த யானை என்ன ஒரு காட்டுக்கு கூட்டிட்டு போச்சு. அங்கேயோ ரொம்ப பெருசும் உயரமானதுமான ஒரு மரத்துல என்னை ஏறி அந்த ஆள் உக்கார வச்சான். அப்புறம் வில்லையும் அம்பையும் கொடுத்து, சிந்துபாத், இந்த காட்டுக்கு நிறைய யானை கூட்டங்கள் எல்லாம் வரும். அப்படி வர யானைகள்ல நீனு ஒரு யானையை தாக்கி வீழ்த்தணும். யானை விழுந்ததும் என்கிட்ட வந்து தகவலை கொடு, சரியா அப்படின்னு சொன்னான். வாயில்லா ஜீவனுக்கு யாராவது தீங்கு விளைவிப்பாங்களா? ஆடு, நாய்க்குட்டி, பூனை அப்படின்னு எதுவா இருந்தாலும் அது மேல சின்ன கல்லை கூட தூக்கி வீசக்கூடாதுதான். ஆனா என்னை வாங்கின இந்த எஜமானாகிய அவனோட சொல்ல நான் மதிச்சுதானே ஆகணும். அதனால அவன் சொன்னபடியே அந்த மரத்து மேல உக்காந்துருந்தேன். ஆனா எனக்கு உள்ளூர ஒரே நடுக்கமாகத்தான் இருந்துச்சு. அதுவும் அன்னைக்கு ராத்திரி ஆனதும் நான் அப்படியே பயத்துல நடுநடுங்கி போயிட்டேன்.
ஆனா இந்த சமயத்துல யானைகள் கூட்டம் இந்த காட்டுக்குள்ள வர சத்தம் கேட்டுச்சு. என்னோட உயிரை கையில புடிச்சுக்கிட்டு அதை நோக்கி வேகமா இழுத்து ஒரு அம்பு விட்டேன். என்னோட அதிர்ஷ்டவசமாக ஒரு அம்பு யானை ஒண்ணு மேல பட்டுச்சு. பட்டது மட்டும் இல்லாம அந்த யானைய கீழேயே வீழ்த்திடுச்சு. இந்த யானை அப்படி விழுந்ததும் நான் ஒன்னும் மரத்திலேருந்து உடனே இறங்கிடல. மத்த யானைகள் எல்லாம் அந்த இடத்த விட்டு நகர்ந்து போற வரைக்கும் பொறுமையா காத்திருந்தேன். அதுக்கப்புறமா தான் ஓஹோ, இதுக்கு மேல நமக்கு ஆபத்து இருக்காது அப்படிங்கிறத நல்லா உணர்ந்துகிட்டு அப்புறமா மெதுவா கீழே இறங்கினேன். கீழே இறங்குனதுக்கு அப்புறம் என்னோட எஜமான் கிட்ட போய் இந்த விஷயத்த சொன்னேன். இதை கேட்ட அவரோ ரொம்ப சந்தோஷப்பட்டு எனக்கு உபசாரமும் மரியாதையும் செஞ்சாரு. அப்புறம் அந்த யானைய அப்புறப்படுத்திட்டு வர சொன்னாரு. இதே மாதிரி பல நாட்கள் வரைக்கும் நடந்துச்சு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு யானை விழ என் எஜமானுக்கு என் மேல இருந்த அன்பும் வளர்ந்துட்டு வந்துச்சு. ஆனா இப்படி இருக்கும்போது ஒரு நாள் இந்த காட்டுக்குள்ள திடீர்னு ஒரு பெரிய யானை கூட்டம் வந்துச்சு. அதுங்க வந்த விதத்திலிருந்தே அதுங்க கடும் கோபத்துல வந்திருக்கு அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சிச்சு. காட்டுக்குள்ள வந்த உடனே இந்த யானைகள் எல்லாம் சுத்தி முத்தி பார்த்துட்டு நான் இருந்த மரத்துக்கு பக்கத்துல வந்துச்சுங்க. அப்படி வந்ததும் என் மரத்தை நாலாபுறமா அதுங்க சுத்தி வளைச்சிடுச்சுங்க. எனக்கு பயத்தால உடம்பெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிடுச்சு. இருந்தாலும் எப்படியோ சமாளிச்சுக்கிட்டு மயக்கம் போடாம படுத்திருந்தேன். இந்த யானை கூட்டத்துல ஒரு பெரிய யானை ஒண்ணு இருந்துச்சு. அதுவோ தன் துதிக்கையால மரத்தை அப்படியே வளைச்சிச்சு. மறுகணம் அது தன்னோட முழு பலத்தையும் கொண்டு அந்த மரத்தை அப்படியே இழுத்துச்சு. அது இழுத்த இழுப்புல அந்த மரம் அப்படியே அசைஞ்சிச்சு. என்ன பண்றதுன்னு தெரியாம இருந்த நானும் எனக்கு பக்கத்துல இருந்த கிளைகளை எல்லாம் கெட்டியமா பிடிச்சுக்கிட்டேன். ஆனா என்ன பிடிச்சு என்ன பயன்? நானு கண்ணு மூடி திறக்கிறதுக்குள்ள அந்த மரம் அப்படியே அசைய ஆரம்பிச்சிடுச்சு. அதுக்கு அடுத்த நிமிஷம் அந்த மரம் தரையிலேயே சாஞ்சிடுச்சு. இதுக்கப்புறம் என்னாச்சுன்னு அடுத்த கதையில கேட்கலாம், சரியா? அவ்வளோதான்.